இப்போ வந்து அம்மா அப்பா வந்து பிள்ளைகளை எப்படி கட்டுப்படுத்துவாங்க? கோவப்பட்டு கட்டுப்படுத்துவாங்க. கட்டுப்படுத்துவதற்கு கோபம் தேவை. பிறரை கட்டுப்படுத்துவதற்கும் சரி, நம்மளை நாம் கட்டுப்படுத்துறதுக்கும் நமக்கும் கோபம் தேவை. இப்போ வந்து சோறு சாப்பிடக்கூடாது, சோறு சாப்பிட்டா நோய் வரும், சுகர் ஏறிடும், அது ஏறிடும், உடல் குண்டாயிடும். ஆனால் நம்மளால் ஏன் நம்மளை கட்டுப்படுத்த முடியல? அப்போ நம்மக்கிட்ட ஒரு கோபம் இல்லை, நம்மை கட்டுப்படுத்துகிற ஒரு கோபம் நம்மிடம் இல்லை. அதனால தான் நம்மளே நாம் கட்டுப்படுத்த முடியல. அதுபோல் வந்து இப்போ ஒரு அப்பா அம்மா பிள்ளைகளை கட்டுப்படுத்துறதுக்கும், ஒரு ஆசிரியர் மாணவர்களை கட்டுப்படுத்துறதுக்கும், அது மாதிரி ஒரு போலீஸாக இருக்கிற போலீஸ் வந்து மக்களை கட்டுப்படுத்துறதுக்கும் ஒரு போலீஸ்கிட்ட ஒரு கோபம் தேவை. அப்போ தான் அவரால் மக்களை கட்டுப்படுத்த முடியும். கட்டுப்படுத்துவதற்கு கோபம் தேவை. நம்மளை நாம் கட்டுப்படுத்துறதுக்கே நமக்கு கோபம் தேவை. நம்ம உடம்புக்கு இப்போ வந்து காலையில் எந்திக்கணும், ஆனால் நம்ம எந்திக்க மாட்டேன்றோம். அப்போ எந்திக்கணும்னா என்ன தேவை? அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா ஒரு 5 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா அம்மா வந்து எழுப்பி விடுவாங்க, கோவப்பட்டு திட்டுவாங்க, இன்னுமா படுத்து கிடக்க அப்படின்னு எழுப்பி விடுவாங்க. அப்போ அம்மா மூலமாக நமக்கு எது ஒரு கோபம், அது கோபம் தான். அப்போது எப்போவும் நம்ம அம்மா எழுப்பிட்டு இருக்க மாட்டாங்க எல்லாத்துக்கும். அப்போ நாமளே எழும்பணும் அப்படின்னா நமக்கு ஒரு கோபம் தேவை. அந்த கோபம் எப்படி வரும் தெரியுமா? நம்மை நாம் கட்டுப்படுத்துவதற்கு தேவையான கோபம் நம்மிடத்திலிருந்து நாம் எப்படி பெறுவது அப்படின்னா நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், பாலியல் உறவில் ஒழுக்கமாக இருக்கணும், பண விஷயத்தில் ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், உணவில் ஒழுக்கம் இருக்கணும். முக்கியமாக உணவுலேருந்து தான் ஒழுக்கமே ஆரம்பிக்குது, உணவுலேருந்து தான் கட்டுப்பாடாக ஆரம்பிக்குது, உணவுலேருந்து தான் நேர்மையாக ஆரம்பிக்குது. மனிதர்கள் எதை சாப்பிட வேண்டுமோ அதை மட்டுமே சாப்பிட வேண்டும். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. இதையெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதையெல்லாம் சாப்பிட்டா நம்மை கட்டுப்படுத்துகிற அந்த கோபத்தை நாம் இழந்து விடுவோம். நமது கட்டுப்பாட்டு, அந்த கோபம் இருக்குல்ல, நமது கட்டுப்பாடு, அந்த கட்டுப்பாட்டையே இந்த அரிசி சோறுலாம் வீழ்த்திடும். நம்ம அந்த அரிசி சோத்துக்கு அடிமையாயிடுவோம். அதனால் அதை வந்து உள்ளே விடக்கூடாது. அதை உள்ளே விட்டாச்சுன்னா வச்சுக்கலாம், நமக்கு இருக்கிற கோபம் இருக்கு பாருங்க, அது காணாமல் போயிடும். நம்மளே நாமே கட்டுப்படுத்தக்கூடிய அந்த கோபம் வந்து காணாமல் போயிடும். அந்த அரிசி சோத்துக்கு அடிமையாயிடுவோம் நம்ம. அதுக்கப்புறம் எவ்வளோதான் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சாலும் அது சாப்பிடாம இருக்க முடியாது. நோய் வந்துருச்சு, நோய் வந்துருச்சு, இதை சாப்பிடாத, அந்த சோத்தை சாப்பிடாத, சோத்தை சாப்பிட்டா சுகர் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும், உடம்பு குண்டாயிடும், கேட்கவே கேட்காது. அப்போ அதை உள்ளே விடக்கூடாது. அது ஒரு எதிரி, அது எதிரியை உள்ளே விட்டுறக்கூடாது. அப்போ அந்த கோபம்தான் அந்த கட்டுப்பாடு என்கிற கோபம், உணவு கட்டுப்பாடு என்கிற கோபம் இருக்குல்ல, அந்த கோபம்தான் வந்து அந்த உணவுகளை நம்ம சாப்பிடாமல் இருப்பதற்கு நம்மை நாம் கட்டுப்படுத்துவதற்கு எச்சரிக்கணும். அதாவது ஒரு கோபம்னா எப்படின்னா, சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது, இட்லி சாப்பிடக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமில்ல அப்படின்னு நம்மளே நாமே கோபப்படுத்துகிற ஒரு கோபம். அந்த கோபத்தை நம்ம எப்போவுமே உயிர்ப்பட வச்சுருக்கணும். அந்த கோபத்தை அழிக்கிற உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது.
அதுக்கப்புறம் ஊழல், லஞ்சம் அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னா அந்த கோபம் தானே. இப்போ ஒரு கோபந்தான் வந்து ஊழல் பண்ணக்கூடாது, லஞ்சம் பண்ணக்கூடாது, பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது, வன்முறைகளில் ஈடுபடக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், பாலியல் வன்முறைகள் இதெல்லாம் கூடவே கூடாது அப்படிங்கிற அந்த கோபம் இருக்குல்ல, அந்த கோபத்தை நாம் நமக்குள்ளே உற்பத்தி செய்யணும் அப்படின்னா அந்த கோபம் தான் நமக்கு வந்து பாதுகாப்பு. நீங்கள் நேர்மையாக இருந்துட்டாலே உங்களுக்குள்ளே அந்த கோபம் வெளியே வந்துடும். உணவில் நேர்மையாக இருக்கணும், பணத்தில் நேர்மையாக இருக்கணும், உறவுகளில் நேர்மையாக இருக்கணும், பிறருக்கு இடையூறு இல்லாமல், பேராசைகள் கூடாது, எளிமையாக வாழ வேண்டும். அதான் வாழ்க்கை முறை நேர்மை. அது எளிமையாக வாழ்வது. ஆடம்பரமாக வாழ்கிறது நேர்மை கிடையாது. ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் நீங்கள் நேர்மையை இழந்துருவீங்க, அந்த கோபத்தை இழந்துருவீங்க. ஆடம்பரமாக வாழ்கிறவர்களுக்கு கட்டுப்பாடு என்பது இருக்காது. இவங்க வீடு பெருசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் உணவில் கட்டுப்பாடோடு இருக்க முடியாது. அதனால் நமக்குள்ளே இருக்கிற ஒரு கோபம் அதை நம்ம வெளியே கொண்டு வரணும். அந்த கோபம் அதை எப்படி வெளியே கொண்டு வர்றது? எளிமையாக வாழணும், எளிமையாக உழைக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், உணவில் கட்டுப்பாடு, உறவு முறைகளில் கட்டுப்பாடு, பண விஷயத்தில் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி பண்ணணும், அப்புறம் வந்து இரவு சீக்கிரமாக தூங்கிடணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும். இப்படி பலவித கட்டுப்பாடுகள் மூலம் பாலியல் உறவுகளில் உண்மையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி பலவித கட்டுப்பாடுகள் மூலமாக நம்மை நாம் கட்டுப்படுத்துகிற அந்த கோபத்திற்கு உயிர் கொடுக்கலாம். உயிர் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்ம உடம்பே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். கோபத்தை பார்த்து தான் நம்ம உடம்பு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். சும்மா தடவி கொடுத்து சாப்பிடாதப்பா, சோறு சாப்பிடாதப்பா, என்னப்பா நீ சோறு சாப்பிடுத, உடம்பு வேற குண்டாயிட்டே போகுது, ஏன்பா இப்படி சாப்பிட்ற, இப்படியெல்லாம் கேட்டால் அந்த உடம்பு வந்து பசியாது. அதுக்கிட்ட கோபப்படணும். சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது, இட்லி சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது, பிரியாணி என்ன பிரியாணி சாப்பிடக்கூடாது, அந்த வாசனை அதை பார்க்கவே கூடாது நீ. அந்த மாதிரி ஒரு கோபம் நமக்குள்ளேருந்து நம்மக்கிட்ட இருந்து வரணும். அப்போ தான் நம்ம உடம்பே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்.